அந்த கஃபாருல் ஹதாயா, பாவத்தை மன்னிக்க கூடியவரே. மௌலிதுல அந்த அர்த்தமெல்லாம் கிடையாது, இவங்களா சொல்றான் அப்படிம்பாங்கல்ல. தேங்கை ஷர்ஃபுத்தீன் மன்பைன்னு ஒரு ஆலிம் சார் இருக்கார். நான் லால்பேட்டையில் நான் சின்ன பையனா வரும்போது ஒரு பெரிய ஆளு, அவர் ஒரு கவிஞர். அவர் மௌலுது சுபான மௌலுது மொழிபெயர்த்திருக்கார். நாம மொழிபெயர்த்தா என்ன சொல்லுவாங்க, இவன் இஷ்டத்துக்கு பொய் சொல்றாங்க, அப்படிலாம் மௌலுதுல இல்லம்பா. அவர் எழுதியிருக்கார் பாருங்க, அந்த கஃபாருல் ஹதாயா, இவை ஊட்டும் சிறுபிழைகள் யாவும் பொறுப்பது தாங்கள் என்றோ முகமதே எழுதியிருக்கார். அழிவேற்படுத்தும் வன்பிழைகள் அனைத்தும் பொறுப்பது தாங்கள் என்றோ. கஃபிரு அன்னி துனூபி, எதுல யாருமே சலாம் வருது, கஃபிரு அன்னி துனூபி வாஃபுலி அன் செய்யாத். அவர் சொன்ன அர்த்தத்தை நான் வாசி காட்டுறேன். என்னில் நிகழும் பெரும்பிழைகள் யாவையும் மன்னி தருள்வீரே. யாரு ரசூலுல்லாஹ் கேட்கிறான். அல்லாஹ் அவர் இவரெல்லாம் சொல்ல மாட்டாங்கல்ல, தருள்வீரே, சின்னஞ்சிறிய தீமைகளை சீராய் பொறுத்தருள்வீரே. இப்படி உச்சகட்ட டைரக்ட், அல்லாஹ்வை தவிர யாரிடத்திலும் பாவ மன்னிப்பு தேடாதீர்கள் என்று 23 ஆண்டு காலங்கள் கத்தி கதறி உயிர் நீத்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உமை யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர பாவத்தை மன்னிக்கக்கூடியவன் யார் என்று கர்ஜித்தவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒவ்வொரு நாளும் நான் வீட்டில் தூங்கும் பொழுது இரவில் அஸ்தக்ஃபிருல்லாஹ், யா அல்லாஹ் என் பாவத்தை மன்னித்து விடு என்று 100 முறை கேட்கிறேன் என்று சொன்னவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி ஒரு அழகான முன்மாதிரியை தப்பான முன்மாதிரியாக பார்க்கிறான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமான எல்லாம் வல்ல அல்லாஹ் என்ற திருப்பெயரை கொண்டு என்னுடைய உரையை நான் ஆரம்பிக்கிறேன். வல்லநாயனின் கருணையும் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரிலும் மேலான நபிகள் பெருமகனார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் உற்றார் உறவினர்கள் மீதும், அவர்களின் அன்பு தோழர்கள் சஹாபா பெருமக்கள் மீதும், நம் எல்லோரின் மீதும் என்றும் உண்டாகட்டுமாக. அன்பிற்குரிய பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாவிற்கு துரோகம் செய்வது என்றால் என்ன என்ற கருத்தில் எனக்கு தலைப்பு தரப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு முஸ்லீமும் அல்லாவுக்கு துரோகம் செய்ய விரும்ப மாட்டார். ஆனால் எது துரோகம் என்று முஸ்லிம்களுக்கு பலருக்கு புரியவில்லை. எல்லா முஸ்லிம்களும் ஒத்துக்கொண்ட ஒரு விஷயம் இருக்கிறது. எத்தனை பிரிவுகள் உலகத்தில் இருந்தாலும் சரி, அத்தனை முஸ்லிம்களும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் இதை மறுக்க மாட்டார்கள். எத்தனை பிரிவு இருக்கட்டுமே ஊர்ல, உலகத்துல, நாட்டுல, லா இலாஹ இல்லல்லாங்கிற மறுப்பாங்களா? மறுக்க மாட்டாங்க. முகமது ரசூலுல்லாஹ் ஒத்துக்குவாங்க. எல்லா பள்ளிவாசலையும் அஷ்ஹது அல்லா இலாஹ